Dear friends, உங்கள் அனைவரும் இன்னொரு வீடியோ சந்திக்கல மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசு கிறிஸ்து ஏன் இந்த பூமியில் வந்து பிறந்தான்ற காரணங்களை நாம் ஆராய்ந்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு எட்டாவது காரணத்தை பார்ப்போம். லூக்கா 4ஆம் அதிகாரம் 43ஆம் வசனம் சொல்கிறது, அவரோ அவர்களை நோக்கி, நான் மற்ற ஊர்களிலும் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கிக்க வேண்டும், இதற்காகவே அனுப்பப்பட்டேன் என்றார். இயேசு கிறிஸ்து எதற்காக வந்தாரா? தேவனுடைய ராஜ்யத்தை பிரசங்கிக்கும்படியாக வந்தார். இதுக்கு முன்னாடி இருக்க கான்டெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, இயேசு பாருங்க, பிசாசு பிடித்தவர்களெல்லாம் குணமாக்குகிறார், நோய்களெல்லாம் குணமாக்குகிறார், ஜனங்களெல்லாம் அவரை சூழ்ந்து கொள்ளுகிறார்கள். ஜனங்களெல்லாம் அவர் சூழ்ந்து கொண்டு, நீங்கள் இங்கேயே இருங்க, எங்களை விட்டு போயிடாதீங்கன்றாங்க, எங்களோடு தங்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். இயேசு அவர்கள் பிரதியுத்தரமாக சொல்கிறாரு, நான் மற்ற ஊர்களுக்கும் போகணும், தேவனோட ராஜ்யத்தை பிரசங்கிக்கணும். தேவனோட ராஜ்யம் பாருங்கள், ஒரு இடத்துக்கு மட்டும் உரியதில்லை, இது முழு உலகத்துக்குமே சொல்ல வேண்டிய ஒரு காரியம். அவர் தான் உயிர்த்தெழுந்த கிறிஸ்து சொல்றார், உலகமெங்கும் போய் இதை சொல்லுங்கன்றார். எல்லாரும் விடுவிக்கப்படணும். நீங்கள் மட்டும் விடுவிச்சா மட்டும் போதுமா? நீங்கள் மட்டும் நல்லா வாழ்ந்திருந்தால் போதுமா? நீங்கள் மட்டும் பிசாசுலேருந்து விடுதலை ஆட்டா போதுமா? உங்கள் பாவங்களை மட்டும் மன்னித்தா போதுமா? உலகத்தில் இருக்க எல்லாருடைய பாவங்களும் மன்னிக்கப்பட வேண்டும். எல்லாரும் விடுதலையாகணும், எல்லாரும் நோயிலிருந்து குணமாகணும், எல்லாரும் பிசாசின் பிடியிலிருந்து குணமாகணும். அதற்காக தான் நான் வந்தேன். ஆகவே இந்த சுவிசேஷத்தை குறித்து நான் சொல்லணும், அதற்காக தான் மற்ற ஊர்களுக்கு சொல்லுகிறேன்னு சொல்கிறார். கிறிஸ்தவர்களாகிய நாம் கூட பாருங்கள், இந்த எண்ணத்தை உடையவராக இருக்கணும். ஒரே இடத்துலையே நம்ம இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த தமிழில் சொல்லுவாங்க, குண்டு சட்டிலே குதிரை ஓட்டுறதுன்னு. ஒரே இடத்துல நம்ம மாட்டிக்கூடாது. உலகமெங்கும் போகிறதுக்கு நம்ம ஆயத்தமாக இருக்கணும். அப்போஸ்தலரெல்லாம் ஒரே இடத்துல மாட்டல, எல்லா இடத்துலையும் சிதறி போய் எல்லா இடத்துலையும் போய் சுவிசேஷத்தை பிரசங்கித்தாங்க. எங்கெங்கெல்லாம் இயேசு நாமம் அறிவிக்கப்படவில்லையோ அங்கே எல்லா இடத்துலையும் பாருங்கள், இயேசு நாமத்தை குறித்தும் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்தும் பிரசங்கித்தார்கள். அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரத்தில் பரிசுத்த ஆவியானவர் பர்னபாவையும் பவுலையும் பிரித்தெடுத்து வேற ஊருக்கு அனுப்புகிறார். நம்ம கூட பாருங்கள், மற்ற இடங்களுக்கு போய் சொல்ல கற்றுக்கணும். ஒரே இடத்துலையே சொன்னவங்களுக்கே சொல்லிட்டு கூடாது. இயேசு கிறிஸ்து பாவங்களுக்காக மரித்தார், நம்முடைய அக்கிரமங்களுக்காக மரித்தார் சொன்ன ஜனங்களுக்கே சொல்லிட்டு கூடாது. இது கேள்விப்படாத ஜனங்களுக்கு போய் சொல்லணும். அவர் மற்ற ஊர்களுக்கும் நான் சுவிசேஷத்தை பிரசங்கிக்க வேண்டியதாக இருக்கிறது, இதற்காகவே நான் அனுப்பப்பட்டேன்றார். நமக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வந்து அவரோட நோக்கம் தேவனுடைய ராஜ்யத்தை பிரசங்கிக்க. அவர் பாருங்கள், ஷார்ட் பீரியட் ஆஃப் டைம் தான் இந்த உலகத்தில் இருந்தார். அவரால் முடிஞ்ச ஏரியாவை கவர் பண்ணார். இன்றைக்கி நம்மக்கிட்ட இந்த அதிகாரத்தை கொடுத்தார். உலகமெங்கும் போய் சர்வ ஜாதிகளுக்கும் இந்த சுவிசேஷத்தை சொல்லுங்கன்னு நம்ம கட்டளையிட்டுக்கிறார். நம்ம இந்த தரிசனத்தை உடையவர்களாக இருக்கணும். பாருங்கள், நம்மளால் முடிஞ்ச காரியத்தை செய்யணும். ஒன்று நாம் போகணும், இல்லை போகிறவங்களுக்கு உதவி செய்யணும். இந்த தரிசனத்தை நம்ம உடையவர்களாக இருக்கணும். பாருங்கள், நம்ம குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருவரும் பாருங்க, இந்த தரிசனத்தை உடையவர்களாக இருக்கணும். தேவனுடைய ராஜ்யம் எங்கும் பிரசங்கிக்கப்பட வேண்டும். இது ஒரு குல கோத்திரத்துக்கு உரியதல்ல, இது ஏதோ ஒரு சபை பிரிவினருக்கு உரியதல்ல, இது ஏதோ யூத மார்க்கத்துக்கு மட்டும் உரியதல்ல, இது உலகத்துக்கே சொந்தமானது. ஏனென்றால் இயேசு உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்தவர், அவர் உலக இரட்சகர். ஆகவே இது உலகமெங்கும் போய் சொல்ல வேண்டிய ஒரு நற்செய்தி. அவர்தான் தேவனுடைய ராஜ்யத்தை உலகமெங்கும் நம்ம போய் சொல்கிறோம். உலகத்தில் நம்ம மேலே பல்வேறு குற்றச்சாட்டை சொல்லலாம் பாருங்கள், கிறிஸ்தவர்கள் மதம் மாற்றுறாங்க, கன்வெர்ட் பண்ணுறாங்கன்னு. ஆனால் இயேசு கிறிஸ்து சொல்றார், உலகமெங்கும் போய் இந்த சுவிசேஷத்தை சொல்லுங்கள், உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, உங்கள் நோய்கள் குணமாக்கப்பட்டது. பிசாசின் வல்லமையிலிருந்து நீங்கள் விடுவிக்கப்படுவீர்கள். உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டதின் மூலமாய் நீங்கள் பிசாசின் அதிகாரத்திலிருந்து தேவனோட குமாரோட ராஜ்யத்தில் வந்திருக்கிறீர்கள். நீங்கள் வேற ஒரு ராஜ்யத்துக்கு சொந்தமானவர்கள். உங்களுக்கு வேற ஒரு ராஜா இருக்கிறார், அவர் பேர் இயேசு கிறிஸ்து. இதுதான் சுவிசேஷம் பாருங்க. இதை ஒழுங்காக சொல்லும் போது ஜனங்கள் ஏற்றுக்கொள்வார்கள். ஆகவே நாமும் இந்த தரிசனத்தை உடையவர்களாக இருக்கணும் பாருங்க. இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வந்தது தேவனோட ராஜ்யத்தை குறித்து நமக்கு போதிக்க.